ஓம் கும் கணபதியே நம. இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் என் மாலை வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று ஆவணி ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஆவணி மாதத்தின் கதாநாயகன் விநாயக பெருமான். இன்று மக நட்சத்திரம். இன்றைக்கு பெரும்பாலும் பேசுகிறவர்கள் எல்லாரும் ராகு கேதுக்களை பற்றி, அதுவும் முக்கியமாக கேதுவை பற்றி அபரிமிதமான கருத்துக்களை தங்களிடம் வந்து பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். என்னுடைய கருத்தும் வந்து அது சம்மந்தப்பட்டதுதான். எல்லோரும் கேதுவை பற்றி நிறைய பேசிவிட்டதால் நான் ராகுவை பற்றி நான் சில விஷயங்களை தங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். ராகு இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி பர்சனல் டிஸார்டர் பர்சன் மாதிரி. அதாவது கஷ்டத்தில் கொடுக்கறதுல சனி பகவானோட பத்து மடங்கு கஷ்டத்தை கொடுப்பார். சுகபோகங்களை கொடுக்கறதுல வந்துட்டு சுக்கிரனை விட நூறு மடங்கு சுக்கிரனை வந்து சுகபோகங்களை அள்ளி வீசிடுவார். ஓவர் நைட்டில் ஒருத்தர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய லெவலில் வந்துட்டு உட்கார வைக்கிறதுக்கு ராகு ஒருத்தர் வந்து நல்ல நிலைமையில் இருந்தார்னா தான் வாழ்க்கையில் வந்துட்டு அவர் திடீர்னு ஒரு பணக்காரன் வந்து ஆக முடியும். ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ராகுவோட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து காலபுருஷனோட மூன்றாம் வீடான மிதுன வீட்டில் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடான துலாம் வீட்டில் இருக்குது. பதினோராம் வீடான கும்ப வீட்டில் இருக்குது. அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம். ஸோ இந்த திருவாதிரை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கூட உண்மையான ஒரு அர்த்தம் என்னென்னா ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு கிரகங்களை தவிர்த்து ராகுவும் கேதுவும் வந்துட்டு மிகவும் வலிமையானவர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு கலியுகத்துக்கு நமக்கு தேவையானது ராகு தான். பணம் வேணான்னு சொல்கிறவங்க இங்கே யாராவது இருப்பாங்களா சொல்லுங்கள்? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. எனக்கு நிறைய பணம் வேணும் சார், அப்புறம் வந்து எனக்கு வீடு சார், ஒரு வீடெல்லாம் வேணாம் சார், ஒரு அடி அப்படியே ஒரு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ஒரு வீடு இருந்தால் கூட ரொம்ப சந்தோஷம் சார். அப்புறம் அந்த வீடு எப்படி இருக்கணும் சார், எனக்கு ஒரு சென்ட்டில் இருந்தால் வேணாம் சார், ஒரு அஞ்சாறு சென்ட்டில் இருந்தாலும் கூட ரொம்ப சந்தோஷம் சார். அப்புறம் அந்த வீடு எப்படி இருக்கணும், நல்ல ஒரு ஹைஃபையாக இருக்கணும் சார். இப்படி ஆசைகளை வளர்த்து கொண்டே போவார். ஏன்னா அவருக்கு தலை மட்டும்தான் இருக்குது, உடம்பு வந்துட்டு கிடையாது. அது போய்கிட்டே இருக்கும் காத்தாட்டம். அப்படியே மனிதனோட எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காத்தாட்டம் அப்படியே பறந்து போயிட்டே இருக்கிற மாதிரி போய்கிட்டே இருக்கும், சாகிற வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். ஒரு நாளோட தொடக்கம் ராகுனா அந்த நைட்டோட முடிவு வந்து கேது. நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், மதியம் சாப்பிட்றோம், நடுவில் ஸ்நாக்ஸு டீ காஃபி சாப்பிட்றோம், ஈவினிங்கும் டீ காஃபி ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் நைட்டு டிஃபனு, அதுக்கப்புறம் தான் நைட்டு தூக்கம். அந்த தூக்கத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா இல்லற வாழ்க்கையில் அவங்க இருப்பாங்க. நார்மலாக அவங்கன்னா படிச்சுட்டு தூங்குறது, இல்லாட்டி அப்போ ஒரு பாட்டு கேட்டு தூங்குறது, இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க இந்த ராகுவும் கேதுவும் இருக்கிற சேம் கான்செப்டில். இன்றைக்கி இந்த உலகத்தில் வந்துட்டு பல மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு ராகு ஒரு முக்கியமான காரணம். இன்ஃபேக்ட் நம்ம குரு பாக்கியநாதன் சாரோட இவர் வந்து மிதுன லக்னம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ராகு தசை முடிஞ்சு குரு தசை வரும்போது ராகு தசையில் ஜோதிடம் கற்றுக்கிட்டேன். குரு தசையில் வந்துட்டு இப்போ எண்டிங்கில் வரும்போது இந்த சாஃப்ட்வேர் இந்த லேட்டரில் போட்டிருக்கேன். ஸோ ராகு வந்து பிரம்மாண்டத்தை கொடுத்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு எக்ஸாக்ட் சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது வந்து சூப்பராக கொடுத்து கொண்டு போயிட்டுருக்கார். ஸோ மிதுன லக்னத்துக்கு ராகு பயங்கரமான யோகர், அதை அருமையாக அழகாக கொண்டு வந்து நிப்பாட்டிட்டார். அதே மாதிரி இந்த அகண்ட உலகத்தை சாம்ராஜ்யத்தை நான் ஆளணும், பெரிய சக்கரவர்த்தியாக உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்குறதே ராகு தான். ராகு ரிஷபத்தில் உச்சமாவார், கேது அதே மாதிரி விருச்சிகத்தில் உச்சமாவார். ஏன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம், விரிவாக்கம், அப்படியே விரிவடைந்து நிலை போகுது. ஏன்னா இன்னைக்கு ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்ல பொசிஷனில் இருந்தாங்கன்னா மண், பெண், பொன் இந்த மூன்று விஷயத்தில் ராகு வந்துட்டு எல்லையில்லாத சுகத்தை கொடுத்துருவார். அதுவே கொஞ்சம் ரிவர்ஸாக இருந்தாருன்னா அப்படியே வந்து கேது வந்துட்டு ரிவீட் ஆகிடும். எப்படின்னா உங்களுக்கு எல்லாத்தையும் இழக்க வச்சிருவார். இப்போ இதில் வந்துட்டு ராகு தசையில் நடக்கும்போது கேது தசை நடக்குதா, இல்லை கேது தசை நடக்கும்போது ராகு தசை நடக்குதாங்கிறது வந்துட்டு அதை கணிக்கிறதுல உண்மையிலேயே ஒரு ஜோதிடனுக்கு ஒரு பயங்கர அசாத்திய திறமை இருக்கும். எவ்வளோ வேணாலும் சாஃப்ட்வேர் வரட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அந்த ராகு கேதுகளை கணிக்கிறதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதுவும் ராகு எந்த நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருக்காரு, அவருக்கு வீடு கொடுத்தவங்க எப்படி இருக்காங்க, அவர் எந்தெந்த கிரகத்திலோட தொடர்பு கொள்கிறாரு, அவர் இருக்கும் வீட்டிலேருந்து முன்னும் பின்னும் மூன்றாம் வீட்டை கண்ட்ரோல் செய்வார் அப்படிங்கிற கணக்கு பிரகாரம் போகிறப்போ நிறைய விஷயங்கள் வந்துட்டு பார்க்கணும். ஆக்சுவலாக இதுக்கு எனக்கு டைமிங் கொஞ்சம் அளவாக கொடுத்துருக்கனால நான் இந்த இதோட இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேரத்தினை கருத்தில் கொண்டு தனது உரையை முத்தான மூன்று வார்த்தைகளால் முடித்த ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியை உரித்தாக்கின்றோம். அடுத்து ஏ திருமுருகன், திரு ஏ திருமுருகன் அவர்களை உரையாற்ற மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.